இன்றைக்கு எங்கள்கிட்ட கடத்தொழில் சம்பந்தமான முறையில் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை எந்த விதமான ஆக்கபூர்வமான முடிவுகள் எடுக்க அது ஒரு கையால் ஆகாத ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடத்தொழில் அமைச்சர் தான் தன்னை கடத்தொழில் விட்டுட்டு தன்னை கட்சிக்கு வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலோட அவர் தேர்தலுக்கு பிரச்சாரம் கேட்டு கொண்டு தெரிஞ்சார் மக்களை பிரச்சாரம் கேட்டு கொண்டிருக்கிறார் அப்படியாக ஒரு கடத்தொழில் அமைச்சரை வச்சுக்கொண்டு நாங்கள் போடுற கஷ்டம் ஏனென்று சொன்னால் இங்கே எவ்வளோ பிரச்சனை போய் கொண்டிருக்கு அதுக்கு அவன் முகம் கொடுக்காமல் தன் கட்சி கட்சியை வளர்க்குறதுக்கு தான் கடத்தொழில் அமைச்சர் தெரிகிறார் ஆனாவனா தெரியாத ஒரு கடத்த உள்ள அமைச்சரை கொண்டு விட்டு நாங்கள் செத்து கொண்டுருக்குறோம் அதே போல இன்றைக்கு எங்களுக்கு வந்து இந்தியா விசைப்படகு மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் இருந்து ஒரு அஞ்சு பேர் வந்தவர்கள் அதில் தங்கச்சி படம் மண்டகம் அங்கால இன்னும் ஒரு சங்கத்தை சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் வந்து எங்களோட போன மாதம் எங்களோட பேச்சுவார்த்தை ஒன்று செய்தவன் மவுனியான நாங்கள் கதைச்சிறாங்க கதைச்சு அதில் வந்து ஒரு அரக்கரவாசி அதில் ஒரு ஒரு கலந்துரையாளர் ஒரு நட்புறவான ஒரு கலந்துரையாளர் செய்கிறாங்க அதில் வந்து ஒரு அரக்கரவாசி எங்களுக்கு ஒரு மன நுறவை தந்தது ஏன்னென்று சொன்னால் முதல் காலங்களில் இப்போ நாலுதிர காலம் போய் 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 பேசி பேசி அந்த பேச்சுவார்த்தைலேயே எந்த விதமான ஒப்பந்தங்களையும் இல்லை அப்போ அதில் திருப்பி நான் கதைச்சதுக்கு அவர் சொன்னார் கட்டாயமாக நாங்கள் இந்த முறையோருக்கு ஒரு ஒப்பந்தம் கொண்டே கைச்சாத்துட்டு நாங்கள் அதில் வந்து இப்போ தடைக்காலம் முடிய திருப்பி நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு மாதம் கூடுதலான முறையில் தொழிலை நிப்பாட்டி நாங்கள் எல்லா மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து கடலோர மாவட்டங்கள் அஞ்சு மாவட்டம் அஞ்சு மாவட்டத்துல இருக்கிற விசப்பட மீனவர் சங்க தலைவர் மேலையும் கூப்பிட்டு கைச்சு கதைச்சு நாங்கள் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வொண்டை காணுவோம் தீர்வொண்டை காட்டு ஒரு எல்லை ஒன்று உண்மையின்படி ஏற்கனவே ஒரு எள்ளி ஒன்று வகுக்கப்பட்டிருக்கு அந்த எல்லைக்குள்ளே நாங்கள் இஞ்சால வராமல் நாங்கள் குறிக்கப்பட்ட மாசத்துக்குள்ளே அந்த தொழிலை செய்து முடிச்சு அடியோட நாங்கள் வந்து அதை நிப்பாற்றுவதாகத்தான் என்னோட கதைச்சு கொண்டு வந்து ஏறென்று சொன்னால் நாங்கள் இப்படி ஒரு தீர்வுகண்டு ஒரு முடிவு கொண்டு என்று சொன்ன உடனே சில பேர் ஏனென்று சொன்னால் நாகப்பட்டினத்தில் இருந்த ஒரு பெரிய ஒரு பண முதல அவன் கஞ்சா வியாபாரம் செய்கிறவன் அவனுக்கு இங்கே ஒரு ஒரு இங்கே உள்ள ஒரு அமைச்சர் ஒரு ஆளுக்கு தொடர்பு இருக்குது அவனுக்கும் இங்கே ஒரு அமைச்சருக்கும் தொடர்பு இருக்குது சில அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்குது ஏனென்று சொன்னால் அவன் ஊடாக இந்தியாவில் சில கையூட்டல்கள் நடந்திருக்கலாம் என்று எனக்கு ஒரு சந்தேகம் ஏனென்று சொன்னால் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முதலும் இந்தியா நிலுவப்படாது எங்களுடைய இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சரியாக ஒன்றரை கிலோமீட்டரில் வந்து தொழிற்சேது எத்தனையோ பேர்ட்டை வலையலை அள்ளி கொண்டு போயிட்டான் அப்போ நேவி உயரவாயில் நேவி இந்தியா இந்த விசப்பட இழுவப்படைக்கு உயரவாலை நேவி அவன் கரியால வந்து அவன் தொழிலை செய்தா நேவி பார்த்து கொடுக்கு நேவி பிடிக்கல அப்போ இன்றைக்கு எங்களுக்கு ஏன் சந்தேகம் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த நாகப்பட்டத்தில் இருந்து வார பத பண முதல இந்தியா சில அரசியல் கட்சியோடைய அரசியல் கட்சி தலைவர்மாரோடையும் சில அதிகாரிமாரிகளோடையும் தொடர்பு வச்சிருக்கிறாங்க எவ்வளவு என்ன தெரியாது உங்களுக்கு எல்லாம் தெரியும் காலகாலமாக நாங்கள் அழிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு வெட்டி கலைக்கப்பட்டு இன்றைக்கு அதே தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு இன்றைக்கு எங்கள் இந்த அழிவுக்கு காரணம் தான் இந்த அரசாங்கம் ஏன் நீங்கள் வாட்ஸ்அப்பை பார்க்கலாம் வாட்ஸ்அப்பில் போட்டுக்கொண்டேன் இருக்காங்க நாங்கள் இந்த படத்தையும் போட்டு ரவுண்டே கீறி இந்த இந்த காலத்தில் இவன் எங்களுக்கு எதிரான முறையில் செய்தவன் இந்த கொத்து கொத்தான முறையில் குண்டுகள் போட்டு எங்களோட மக்களை அழிச்சு கேட்கல இந்த செத்ததெல்லாம் புலிதான் என்று சொல்லி குரல் கொடுத்தவன் அப்போ இன்றைக்கு இப்போ செய்தவங்களுக்கு தான் நீங்கள் இன்றைக்கு பின்னால் அழிக்கிறியா கூடியவங்கு நூற்றுக்கு அறுபது எழுபது வீதமான மக்களும் இன்றைக்கு பின்னால் அழிக்கிறியார் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துலேயே ஒரு சிங்கள கட்சி வந்து மூன்று சீட் எடுத்து இன்றைக்கு தாங்கள் இன்றைக்கு இலங்கைய தாங்கள் தாங்கள் ஆள்றோம் தாங்களுக்கு ஒரு எதிர்ப்பு இல்லை தாங்கள் செய்கிறதான் சட்டம் தாங்கள் எடுக்கிறதான் முடிவு என்றொரு சட்டத்துக்கு எகிட மக்கள் அவங்கள கொண்டு இருக்கிறீர்கள் திருப்பியும் அவங்களுக்கு பின்னால் பால் பிடிச்சோடு தெரிகிறீர்கள் அற்ப சற்ப ஆசைக்காக இன்றைக்கு சில சில இடங்களில் எல்லாரும் கிடைக்கிறேன் நாங்கள் என்பிபிஆர் தான் போட் பாட்டை போகிறோம் உண்டு நீங்கள் தமிழனோ அல்லது சிங்களோ ஒன்று இடங்களில் தெரியலை தமிழன் என்று சொன்னால் தமிழனுக்கு ரோசம் மானம் சூடு சூரணை இருக்கணும் அவன் உடம்பில் ஒரு ரத்தம் வந்து தமிழென்று தான் உச்சரிக்கும் இன்றைக்கு தமிழ் தாய்ந்த பால் குடித்தவனாக இருந்தால் கடைசி மட்டும் வந்து இப்படியாக கட்சிகளுக்கு அவன் வந்து ஒரு காலம் ஓட் பண்ண மாட்டாங்க நாங்கள் நல்லதோ கெட்டதோ இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு கேவலப்பட்டு இருக்கிறோம் இந்த அரசாங்கம் வரக்கு முதல் எத்தனை வாக்குறுதியை கொடுத்தவர் இந்த அரசாங்கம் எத்தனை வாக்குறுதி கொடுத்த ஏதாவது ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கா ஏற்றப்பட்டிருக்கா அதுவும் பலி அந்த பாதை துறக்கப்பட்டு ஆறு மணிலேருந்து அஞ்சு மணி மட்டும் தான் அதில் பயணம் செய்யலாம் அதை உண்ட மாத்திரத்தை விட வேறு ஏதாவது இதை செய்திருக்கிறாங்களா இவ்வளவு சொன்னவர் உதயசூரியம் கிடக்கிற ஜனாதிபதி சொன்னார் போட்டிங் ரூல உடனே நிப்பாட்டணும் சொல்லி இன்றைக்கு சொல்லி எத்தனை மாதம் ஆச்சு கிழித்து விட்டார் அவர் சொன்ன வாக்குறுதியே ஏதாவது செய்தவங்களா அந்த வாக்குறுதியை நம்பி தான் இன்றைக்கு இந்த மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு ஓட் பண்ணுறது இந்த ஓட் பண்ணின மக்கள் கொண்டு வந்தாங்களார் ஒரு ஒன்றும் தெரியாத அப்ப கோப்பையில் கொண்டு வந்து போட்டு கிடக்குது மூண்டு அப்ப கோப்பையாக போட்டாங்க அதுக்கு ஒரு அமைச்சர் தோன் கெபினட் அமைச்சர் தோன் இப்படித்தான் செய்வேன் இதுக்கும் போட்டது கடல் என்றா என்னென்று தெரியாது கடலில் கால் வைக்காதவன் கடல் என்றா என்ன தெரியாது கடத்துறை அமைச்சராக போட்டுக்கொண்டு பிற கெபினட் அமைச்சரா உங்களுக்கு எல்லாம் என்ன உங்களுக்கு அது என்னென்னு நான் என்ன வார்த்தையாலும் சொல்லுங்கள் இந்த இதை மைக்கில்லாட்டி நான் வேற விதமாக தலைப்பேன் அப்படியாக வந்து ஒரு கேவலங்கிட்ட ஒரு கடத்தொழில் அமைச்சரை கொண்டு வந்து போட்டு இன்றை வரையும் கடத்தொழில் சம்பந்தமான பிரச்சனை எதை கலைச்சவன் எதை தீர்த்து வைச்சவன் இன்றைக்கு கல்புட்டியில் வந்து உழுவை தடை என்று சொல்லி நீதிமன்றத்தால் தடை செய்து இன்றைக்கு ரெண்டரை வருஷத்து ஆச்சு ஆனால் யாழ்ப்பாணம் அந்த தொழில் நடந்து கொண்டே இருக்கு அப்போ நீங்களே எங்களை பிரித்து வச்சிருக்கிறீர்கள் தமிழர் வேறு இங்கிலாரு வேறு என்று பிறகு அக்கிய இலங்கைக்கு உண்டா வாழுவா ஜனாதிபதி சொல்கிறார் மாறி கல்யாணம் கட்டுறா லட்சம் ஜெட்டுவாவா அப்ப இன்னைக்கு எங்களுக்கு மக்கள் போய் நிக்காதிபதியா இருக்கலாம் இருக்கலாம் வெளிவுகள் அமைச்சராக இருக்கலாம் வசனங்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய அரசியலை பற்றியும் உள்ளூராட்சி ஆட்சி தேர்தலை பற்றி தான் கழிக்கிறாங்க மக்களை வாக்களிக்க சொல்லி ஆனால் எங்களுடைய பிரச்சனையை பற்றி கழிச்சாங்களோ இந்த எவ்வளவு பிரச்சனை தீர்க்கப்படணும் ஏன் தீர்க்கப்பட இல்ல கடத்தொழிலா இருக்கலாம் எங்களுடைய அபிவிருத்திகளா இருக்கலாம் அடுத்தது இந்த சீமேந்தா இருக்கலாம் உப்பளத்தியாக பேருக்கும் உப்பளமும் பேர் மாறும் அப்ப அரசியலில் அரசியல்வாதிகள் என்ன செய்யறது அவங்களும் அதே ஒரு சில அரசியல்வாதியை தவிர அண்டையிலேருந்து இருந்து இன்றைய வரையும் மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு சில அரசியல்வாதியை தவிர மற்ற எல்லாரும் நக்கி பிழைக்கிற அரசியல்வாதி எல்லாம் இன்றைக்கு எவனாவது அவங்களுக்கு சூடு சுரண ரோசமான ஒன்று பேர் அது பிறக்கேக்கிய உள்ளங்காலே அந்த நேரம் இழுத்து எடுத்துட்டாங்க சூடு சுரண ரோசமானம் உள்ள நரம்ப பிறக்கேக்கே உள்ள இழுத்து இழுத்து தான் இன்றைக்கு சூடு சுரணில் இருக்கிறாங்க அவங்களுக்கு என்ன ராமன் ஆண்டானா ராவணன் ஆண்டானா அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு தேவை காசு இவங்களால தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளவுக்கு தள்ளப்பட்டாங்க போர்க்குற்ற விசாரணைக்கு இவங்கள் சரியான முறையில் அண்டைக்கே இல்லை விசாரிக்கத்தான் வேண்டும் இன்றைக்கு அண்டைக்கே இந்த பிறச்சே அரவாசி தீர்க்கப்பட்டது அதுக்கு ஒத்துழைத்தவங்கள் அரசாங்கத்தின் நக்கி பிழைத்தவங்கள் அரசாங்கம் சொன்னதுக்காக நக்கி பிழைத்தவங்கள் அப்போ இவங்களா எங்கட பிரச்சனை தீர்க்க போகிறாங்க சரி இப்போ இன்றைக்கு ஒரு சைக்கிள் கைந்தரகுமார் பொன்னம்பலத்தோட கொஞ்சம் பேர் ஒன்று சேர்ந்திருக்கிறேன் அப்போ இவங்களே சில பேர் ஒன்று சேர இல்லை இதுதான் சுஜலாப அரசியல் ஒரு பொய்யான அரசியல் மக்களை பேக்காட்டுற அரசியல் அவங்க நல்லதோ கெட்டதோ அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்காங்க உங்களால ஏன் ஒன்று சேர முடியல ஒன்று சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கதைச்சு அதுக்கு ஒரு முடிவு நல்ல ஒரு முடிவை காணலாம் கதைக்கோணும் திருப்பி திருப்பி கதைச்சா நாங்கள் ஒரு தெளிவுக்கு வரலாம் ஆனால் நீங்கள் நாங்கள் பிடித்த முயலுக்கு மூன்று தான் காலம் சொல்லி சொன்னால் நீங்கள் நிற்கிறீர்கள் கேவலம் கட்டறிங்களே உங்கள மக்கள் தூக்கி அறிஞ்சு நீங்கள் திருந்தேல நீங்கள் திருந்தேல அப்ப இன்றைக்கு வந்து அரசியல் அங்கே போக போதும் இன்றைக்கும் அவன் என்பிபி அரசாங்கம் வந்து மேல் உதற்றான் மன யாழ் மாநகர சபையை பிடிக்கிறோம் உள்ளூராட்சி சபை எல்லாத்தையும் பிடிக்கிறவன் அது உங்களுக்கு ரோசமான ஒருத்தருக்கும் இல்லையோ தமிழ் மக்கள்னு சொன்னால் தமிழராக இருக்கும் எங்கட தேசியம் எங்கே நிற்கிது தமிழ் தேசியம் எங்கே நிற்கிது உங்களுக்கு எல்லாமே என்ன சொல்லிவிட்டு போனவங்க ஆ அது இந்த வலியும் படவும் எங்களுக்கு தான் தெரியும் ஏன்னு சொன்னால் நாங்கள் கூட அதை சுமந்தனாங்க அந்த வலி வடுவே நாங்கள் சுமந்தனாங்க ஆனா இவங்கள் தாங்கள் இந்த பிரச்சனை கேட்க போர் நடக்க அங்கே இங்கே போய் வசதியா இருந்துட்டு போர் இப்போ தாங்கள் தான் பெரியார்கள் கதை சொன்னிக்கிறாங்க நாங்கள் கலைக்க வலிக்க இன்னும் கலைப்போம் கலைக்க வலிக்கிட்டால் நீங்கள் மறந்துடி சாக வேண்டிய ஊழலுக்கு பண்ணாங்க ஆனா உங்களுக்கு அது இல்ல எப்படி கரைச்சாலும் உங்களுக்கு சூடு சூழல் தானே நான் தானே சொல்லிட்டு நிரம்ப எழுந்தாச்செண்டு இன்றைக்கு எல்லா கட்சியும் இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி இவ்வளவு காரணம் வந்து இந்த சங்க கலவாடுறவங்களுக்கு தான் இவ்வளவு காரணம் வந்து இன்றைக்கு மூன்று சீட் வந்து யாழ்ப்பாணத்திலே என்பிபி அரசாங்கத்துக்கு போறேன்னு சொன்னா இந்த சங்க கலவடுறவங்க பட அவங்கள் இன்னைக்கு நாங்கள் பொது அமைப்பான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதுக்குள்ள ஜனாதிபதி தேர்தலில் குறுகிய காலத்துக்குள்ள கொஞ்சம் ஓட்டு எடுத்து திருப்பின் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எங்கட மக்களை நிறுத்தி வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களை நிறுத்தி நாங்கள் அதுக்கு ஒரு முன்னு கொண்டு வரலாம்னு சொல்லியிருக்கல குழப்பி கூத்தாடுறவங்க அங்கே இருக்கிறாங்க அந்த அரசியல் ஆய்வாளர் அரசியல் கண்ணோட்டங்கள் பெரிய அரசியல் சொல்லி கலைஞர் இருக்காங்க சில முட்டாள்கள் அவங்க சேர்ந்து சில சில அரசியல்வாதிகளுக்கு துணை போய் கோடிக்கணக்கான காசுகளை வேண்டி கொண்டுதான் எங்களுடைய பொது ஒரு பொது கட்டமைப்பாடு சங்க சங்கு சங்கு சின்னத்தை குழப்பி நீங்கள் என்னத்தை கண்ண சங்கிலி சங்கிலே எவனாவது ஒரு போட்டு எடுத்தீங்களா உங்களால் எடுக்க முடிஞ்சதா இல்ல திருப்பியும் இன்றைக்கு ஒண்ணு சேர்ந்து இருக்கிற நான் அதை வரவேற்கிறேன் ஒன்று சேர்ந்து நான் வரவேற்கிறேன் இல்லையன்று சொல்லல அதே போல வெளியில் நடிக்கிறவன் எல்லாரும் ஒன்று சேரணும் அது சுயேட்சியா இருக்கலாம் வேற கட்சியா இருக்கலாம் நீங்கள் நகித்தால் பிழைக்க போறீர்கள் சொன்னா தெரியுங்க ஆனா மக்கள் வந்து உசாரா இருக்கணும் தயவு செய்து மக்களை நாங்கள் வெட்டி கொள்வது தயவு செய்து நாங்கள் தமிழன் தமிழனாவே இருப்போம் ஏனென்று சொன்னால் நாங்கள் அடிபட்டு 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 நொந்து இழந்து நாங்கள் இழந்ததை யோசிச்சு பாருங்க இழந்ததை கணக்கிடையலாம் நாங்கள் இழந்ததை வந்து கணக்கிடையலாம் அவ்வளவு இழந்து இன்றைக்கு சில அரசியல்வாதிகள் சில போலி அரசியல்வாதிகள் இங்க நீலீர் கண்ணீர் படித்த உடனே வெளிநாட்டில இருந்து டயஸ்போரால இருந்து எல்லாரும் இருந்து காசை அவங்க அந்த காசை வச்சு கொண்டு தான் இந்த ஏக்கரில் காணியை பிடிக்கிறவனும் பெட்ரோல் சைட் எடுக்கிறவனும் பார்களை கூழ்வார் வச்சிருக்கிறவனும் வச்சிருக்கிறவனும் அடுத்த இவ்வளவு சேர்ந்து கொண்டிருக்காங்க இந்த அவ்வளவுக்கும் சுயலாபம் ஒரு பொய் அரசியல் நடத்துறாங்க இந்த பொய் அரசியல் நடத்துறவங்கள ஏன் ஒன்று சேர முடியல உங்களால ஒன்று சேருங்கோ நல்லதா கட்டதோ நல்லதா கட்டதோ கல்லனோ காடனோ நீங்கள் ஒன்று சேருங்க ஒன்று சேர்ந்து மக்கள் மத்தியில் வாங்கோ அதுக்கு பிறகு உங்களுக்கு மக்கள் போர்ட் படையிலன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் விட்டுட்டு போக வேண்டியா ஏன்னு சொன்னால் மக்களுக்கு உங்களுக்கு நூற்று எழுபது வீதமான நம்பிக்கையும் விட்டு போச்சு இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு நீங்கள் என்னதான் கிழிச்சறிங்க பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு என்னதான் கிழிச்சிருந்தோம் மக்களுக்கு என்னத்தையும் ஒன்றை சொல்லுங்க அவ எடுத்து கொடுத்துறாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்றை சொல்லுங்க எல்லா அரசாங்கம் வந்து சொல்கிறத அதை கேட்டு போட்டு அங்கே அரசாங்கத்தோட போய் அங்கே போய் இருந்தோம் ஒட்டி உறவாடி நக்கி போட்டு இங்க வந்து வீரவசனம் பேர் எல்லாரையும் பற்றி தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எங்களுக்கு தெரியும் நாங்களும் இல்லை நாங்களும் எத்தனை இடங்கள் போய் நாங்கள் இத்தனை கூட கவிச்சினாங்க சாதியம் பார்க்குற அரசியல்வாதிகள் போல் உண்மையாக சுயலாபம் பார்க்குற அரசியல்வாதிகளால் இருக்கிறாங்க பொய்யான அரசியல்வாதிகள் அவ திருப்பியும் இந்த ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் ஒரு எட்டு ஒன்பது பேர் சேர்ந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் அதோட நீங்களும் ஒன்று சேர ஓடும் நீங்கள் வேறு பிரத்தியா நிற்கிறீர்கள் நீங்கள் பிரத்தியா நின்றால் தயவு செய்த மக்கள் ஒரு போட் பண்ணக்கூடாது எம்பிபி அரசாங்கத்திலே இருந்து ஒன்று சேராமல் சுயலா சுயலாப அரசியல் ஒரு ஒருத்தருக்கு மக்கள் போட் பண்ணக்கூடாது நீங்கள் தமிழர்னால் தமிழாக இருக்கும் சூடு சுரண ரோசமான உள்ள தமிழனா இருக்கும் உங்களோட ரத்தத்தில் தமிழ் ரத்தம் ஓடணும் உங்கள்கூட உண்மையின்படி ஒரு தமிழ் தாய் இந்த பால் குடித்தவன் ஒரு காலமும் மாறி போட் பண்ண மாட்டான் எம்பிபி அரசாங்கத்துக்கும் சரி இந்த பொய்யான ஒரு சுயலாப அரசியல்வாதிகளுக்கும் சரி போட் பண்ணக்கூடாது எவனவனெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமிக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போட் பண்ணாது யாராக இருந்தாலும் சரி அது இந்த சுயத்தை கட்சி மயிர்கட்சி மட்டக்கட்சி அதுக்கும் போடாது எங்கோ தயவு செய்து இன்றைக்கு நாங்கள் நாங்களா நிற்போம் இன்றைக்கு நாங்கள் நாங்களா இல்லையென்று சொன்னால் கஷ்டம் இன்னும் பலம்பெருக்கா இன்றைக்கு யோசிச்சு பாருங்கோ இன்றைக்கு அவரு சொல்றார் இங்க விகாரி அமைக்கிறாங்களா தையிட்டி அமைக்கிறாங்களா அங்கே அமைக்கிறாங்க இங்கே அதே மாதிரி சிங்களாத இடங்களையும் கொண்டே நீங்கள் சிவன் கோயிலை கட்டுங்கோ பிள்ளையார் கோயிலை கட்டுங்கோ முருகன் கோயிலை கட்டுங்கோ அங்கேயும் கொண்டே தமிழ் மக்களை கொண்டே குடியிருத்துமோ இங்கேயும் வந்து அவங்க விகாரியை கட்டுறாங்க சிங்களவரை கொண்டு குடியேறதுக்கு அப்ப ரெண்டு பகுதியும் சமம் வாழலாம் ஒரு சொரியன் ஒரு சொறி நாய் ஒன்று சொல்லி அது சில இந்த வாட்ஸ்அப்பில் கிடக்கு ஏன் என்று சொன்னால் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும் டவுன் கே மாறுறான் என்று தெரியும் எங்களுக்கு தெரியும் பிறகு பிறகு சில வசனங்கள் கதைகளை கேட்ட உடனே நாங்கள் அவன் இப்படி கதைக்கிறான் என்று கூட்டி இருந்தது பிறகு பான் பாதா தெரியுது அவன் குணம் அந்த உண்மையின்படியான உருவம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இவங்களை எல்லாரும் ஒரு ஒட்டு குழுக்காரன் அவன் இவன் ஒருதருக்கும் மக்கள் போட் பண்ணக்கூடாது எவர் ஒன்று சேர்ந்து ஒருமித்த குறையில தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துக்காக எங்கள் இந்த தமிழற்ற சுயர் உரிமைக்காக இன்றைக்கு குரல் கொடுத்து போராடுறாரோ தயவு செய்து அவங்களுக்கு போட் பண்ணுமோ உண்மையின்படி சுயலாபம் தங்கள் இந்த சுயநல அரசியலுக்காக அரசியல் கேட்குறாங்க ஒன்று சேராமல் புறம்பான் நின்று கொண்டு இந்த மக்களை குழம்பி கூத்தாடித்தான் இன்றைக்கு மூன்று சீட்டை இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அவன் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்தவன் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டு தான் இன்றைக்கு மேற்புதட்டுறான் தாங்கள் எல்லாத்தையும் பிடிப்பு தயவு செய்த மக்களே உங்களை தேவை கேட்குறான் தமிழன் தமிழனாக இருக்கணும் உண்மையா இதுக்கு மேலேயும் நாங்கள் சொல்லிடலாம் சூடு சுரண ரோசம் உள்ளா தமிழா இருக்கணும் துடிக்கோணும் தமிழ துடிக்கோணும் உண்மை தமிழ் தாய் இந்த பால் உடிச்சோம்னா துடிக்கும் நாங்கள் வருங்காலம் போன காலங்களை யோசிச்சு பாருங்க நாங்கள் எவ்வளவு கேவலப்படுறாங்க சொல்லி தின்ன வழி இல்லாமல் கஞ்சிக்கு வழி இல்லாமல் இன்னைக்கு வெத்தில இல்லையன்று சொல்லி நாகுரி வீடு எடுத்து வெத்தில போட்டுறீங்க உப்பு இல்லையன்று போட்டு கடத்தண்ணியை கொடுத்து கறிய உப்பு சமதி சாப்பிடுறாங்க மீன் இல்ல ஒன்றும் இல்ல கஞ்சி மாத்திரம் குடிச்சுதான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் மறந்து போனீங்களோ அல்ல அதுக்கு முன்னாள் யோசிச்சு பாருங்க மூன்று கலவரம் அதுக்கு முன்ன ஒரு கலவரம் குழம்பில் நடந்த கலவரம் சாதாரணமாக யோசிச்சு பாருங்க மீசாலையில ஒரு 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 கொலை செய்தவர் எட்டு பேரை வட்டி கொலை செய்தவர் அவனுக்கு ஆயுள் ஒன்றை வழங்கி இன்றைக்கு அவரு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் ஆனா இன்றைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் இண்டை வரை ஜெயில் நடந்து செத்து கொண்டிருக்கிறாங்க ஏன் அவங்களுக்கு ஏன் மன்னிப்பு கொடுத்து விடுதலை செய்யலாம் எட்டு பேரை கொலை செய்தவன விட மன்னிப்பு கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகள் ஏன் விடையிறார் ஆ இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்ட புள்ளிகள் காணாமல் ஆக்கப்பட்டதை விட பிள்ளைகள் ஒப்படை கையால் கூட்டிக்கொண்டு ஒப்படைத்த புள்ளிகளுக்கு என்ன நடந்தது எங்கே அந்த பிள்ளைகள் எல்லாம் அதை பற்றி எவன் தான் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து கதைக்கு வாப்போம் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க மக்கள் உங்களுக்கு பின்னால் நிற்கும் வடக்கு கிழக்கிலே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே முகமாக நில்லுங்கோ மக்கள் உங்களுக்கு பின்னால் எங்கே இருந்தாலும் அணிதரத்தையார் நீங்கள் கேவலம் கட்ட சுயலாவ அரசியல் நடத்தினே மக்கள் மாறி போயிருக்கிறேன் தயவு செய்து நான் திருப்பி திருப்பி மக்களை கேட்கறது இதுதான் தயவு செய்து மக்களை சிந்தியுங்கள் தமிழன் தமிழா இருக்க ஓடும் தமிழன் தமிழா தான் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு முகம் கொடுக்கலாம் திருப்பி திரும்பி மன்னாட்டமாக தமிழர் மக்களை மக்களை கேட்டுக்கொள்வது இதுதான்